அனைவருக்கும் வணக்கம். இது 8ஆம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் 1 கவிதை பேழை பகுதி தமிழ் மொழி மரபு அப்படிங்கிறது பாடம். இந்த பாடத்துல மதிப்பீடு பகுதியில கேட்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கு பதில் எப்படி எழுதுவதுங்கிறத நாம இந்த பகுதியில பார்க்க போறோம். இதுல முதல் பகுதி சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதுல முதல் கேள்வி 1, பறவைகள் டேஷ் பறந்து செல்கின்றன. இதுக்கு 4 பதில்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல சரியானதை நாம தேர்ந்தெடுத்து எழுதணும். ஆ நிலத்தில், ஆ விசும்பில், ஈ மரத்தில், ஈ நீரில். இதுக்கு எது சரியான பதில்? நிலத்தில் பறந்து செல்கின்றதா? விசும்பில், விசும்பில்னா வானம், வானத்தில் பறந்து செல்கின்றதா? மரத்தில் பறந்து செல்கின்றதா? நீரில் பறந்து செல்கின்றதா அப்படின்னு பார்த்தா இதுல வானத்துலதான் பறவைகள் நமக்கு பறந்து செல்கின்றன. அப்போ வானம்ங்கிறத இங்க விசும்பு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ விசும்பில் பறந்து செல்கின்றன. இப்போ நீங்க இதெல்லாம் பார்க்கலாம், எப்படி பறவைகள் வானத்தில் பறந்து செல்கின்றன அப்படிங்கிறத நீங்க இந்த காட்சியில பார்க்கலாம். அப்போ நிலத்துல பறக்கல, நீர்ல பறக்கல, மரத்துல பறக்கல, வானத்தில் தான் பறந்து செல்கின்றது. அதை இதுல தெரிஞ்சுக்கலாம். அடுத்த கேள்வி, இயற்கையை போற்றுதல் தமிழர் டேஷ். இதுக்கு என்ன பதில்? 4 பதில்கள் கொடுத்துருக்குறாங்க. அதுல எது சரின்னு நாம தேர்ந்தெடுக்கணும். ஆ மரபு, ஆ பொழுது, ஈ வரவு, ஈ தகவு. அப்போ நம்ம பாடம் என்ன? தமிழ் மொழி மரபு. இங்க வந்து மரபு பத்தி தான் நம்ம வந்து பேசுறோம். ஆ மரபு, பொழுது, பொழுதை பத்தி இங்க பேசல, வரவு பேசல, தகவு பேசல, மரபு தான் பேசுறோம். இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. மரபுனா நெடுங்காலமா நாம இதை தொடர்ந்து பண்படுத்திக்கிட்டு வரோம். இயற்கையை போற்றுதல் வந்து தமிழர் மரபு. நம் முன்னோர்கள் எல்லாம் இயற்கையை தான் போற்றினார்கள். அதாவது சூரியனை வணங்குதல் என்பது பொங்கல் பண்டிகை. அதுபோல ஒரு விவசாய நேரத்துல சூரியனுக்கு ஒரு நன்றி செலுத்துதல், இயற்கையை போற்றுதல், மழையை போற்றுதல், வானத்தை போற்றுதல், சூரியனை போற்றுதல்னு அந்த பண்டிகையை கொண்டாடும் போது அது பன்னெடுங்காலமா நாம அதை கடைபிடிச்சுக்கிட்டு வரோம். அது ஒரு மரபு. அதனால மரபு தான் இதுக்கு பதில். அடுத்த கேள்வி, இரு திணை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ்.
இப்போ இரு திணைன்னு சேர்த்து எழுதி இருக்கிறத நம்ம பிரிச்சு காட்டணும். பிரிச்சு காட்டுறதுல 4 வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுல எது சரின்னு நாம சொல்லணும். இந்த 4 வாய்ப்பு என்ன? ஆ 2 கூட்டல் திணை, ஆ இரு கூட்டல் திணை, இ இருவர் கூட்டல் திணை, இ இருந்து கூட்டல் திணை. இப்போ நம்ம என்ன பண்ணோம், எந்த இடத்துல பிரிக்கணும் சரியா? அதாவது ஒரு இடத்த பிரிச்சோம்னா அது இரண்டு பக்கமும் பொருள் தரக்கூடிய சொற்களா இருக்கும், அந்த இடத்துல பிரிக்கணும். அப்படி பார்க்கும்போது இங்க என்ன, அது இரு திணைன்னு வர இடத்துல இரு தனியாகவும் திணை தனியாகவும் பிரிக்கணும். அப்போ இரு திணை அப்படின்னு வந்திருக்கு. இரு திணை அப்படின்னா நம்மளுக்கு இங்க ஆ என்ற பதில் வந்து இரு கூட்டல் திணைன்னு காமிச்சிருக்கிறாங்க. அப்போ அது சரியா அப்படின்னு பார்த்தோம்னா அது தவறு, அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த இரு என்பது எண்ணிக்கையை குறிக்கக்கூடியது. இந்த எண்ணிக்கையை குறிக்கக்கூடியது சுருங்கி இரு, இரண்டு என்பது இரண்டு தானே எண்ணிக்கை, 1 1 2 3ன்றது எண்ணிக்கை. அப்போ அந்த 2 என்ற எண்ணிக்கை தான் இங்க சுருங்கி இரு அப்படின்னு ஆகியிருக்கு. அப்ப என்ன பண்ணோம், 2 தான் இங்க வந்து சரியானது. 2 என்ற எண்ணிக்கை 2 கூட்டல் திணை, இது ரெண்டும் சேர்ந்துதான் இரு திணையா ஆயிருக்கு. இரு திணை என்றால் என்ன? ஒன்று உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. அந்த இரண்டு திணைகளும் சேர்த்து குறிப்பிடுவதை இரு திணை அப்படின்னு சொல்றோம். இந்த எண்ணிக்கையை மட்டும் குறிக்கிறது ஒரு சொல் அப்படின்னு சொன்னா அந்த சொல்லு சுருங்கிடும். அப்புறம் பின்னாடி வர சொல்லு சுருங்காது, அது அப்படியே வரும். இந்த திணை என்ற சொல்லு அப்படியே இருக்கும். முன்னாடி 2 இருக்கு இல்லையா, அந்த 2 வந்து இருவா சுருங்கி அது இரு திணையை குறிக்கும். அப்போ எண்ணிக்கைகள் வரும்போது, எண்ணிக்கையை குறிக்கின்ற சொற்கள் வரும்போது அதை சுருங்கும், சுருக்கி எழுதணும். அதை சுருக்கி எழுதியிருந்தா அதை இப்ப நம்ம வந்து விரிவாக்கி எழுதணும். இப்போ அடுத்த கேள்வியில வரும் ஐம்பால் அப்படிங்கும்போது அப்போ அதை எப்படி பிரிச்சு எழுதணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஐ அப்படிங்கிறது சுருங்கி இருக்கு, அதை விரிவாக்கி எழுதணும். இங்கே 2ங்கிறது சுருங்கி இருக்கு, அதனால 2 கூட்டல் திணை அப்படிங்கிறது தான் நமக்கு இங்க சரியான பதில். மற்றதெல்லாம் என்ன இருக்கு இந்த இடத்துல? மற்றது கேட்டிருக்கிறாங்க. இரு கூட்டல் திணை அப்படிங்கிறது பார்த்துட்டோம் இல்லையா? இரு கூட்டல் திணை வராது. இருவர் கூட்டல் திணை அப்படின்னா இருவர்னாலும் இருவரை குறிக்குது இல்லையா? இருவர்னா 2 பேர் அப்படிங்கிறது குறிக்குது. ஆனா இரண்டு அப்படிங்கிற எண்ணிக்கையை தான் வந்து இங்க பார்க்கணும். இருவர்னா அது வந்து உயர் திணையில மக்களை குறிக்குது, மக்கள் தொகையாயிடும். இருவர்னா தொகை, மக்கள் தொகை அப்படின்னு ஆயிடும். 2 என்பதுதான் எண்ணிக்கையா இருக்கும். அதனால 2 தான் சரி, இருவருங்கிறது சரியில்லை. இருந்து அப்படிங்கிறதும் சரி கிடையாது. அப்போ சரியான பதில் இதுல 2 கூட்டல் திணை தான் சரியான பதில்.
அடுத்த கேள்வி போலாம். நான்காவது, ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். இப்போ இதுக்கு 4 வாய்ப்பு கொடுத்துருக்கு. என்னென்ன வாய்ப்பு? ஐம் கூட்டல் பால், 5 கூட்டல் பால், 50 கூட்டல் பால், ஐ கூட்டல் பால். இந்த 4 வாய்ப்பு கொடுத்துருக்கு. இந்த 4 வாய்ப்புல எது சரி? இதுக்கு முன்னாடி கேள்வியில பார்த்த மாதிரி நம்ம பிரிக்க வேண்டிய இடம் எது? ஐம், ஐம் வந்துருக்குது இல்லையா? ஐம் அந்த பால் அந்த இடத்துல தான் நம்ம பிரிக்கணும். பிரிக்கும் போது பான்ற இணை எழுத்துக்கு முன்னா பான்னு இணை எழுத்து என்பதால் இம் பாவுக்கு முன் வருகிறது. அந்த பாவுக்கு முன் வந்து அதனுடைய இணை எழுத்தான இம் வருகிறது. ஐ என்பது 5 என்ற எண்ணிக்கையின் சுருக்கம். அப்போ 5 கூட்டல் பால், இதுதான் வந்து சரியான பதில். ஐம்பால் அப்படின்னு கேட்டா ஐ தான் சுருக்கம், எண்ணிக்கையினுடைய சுருக்கம். 5 என்ற எண்ணிக்கையினுடைய சுருக்கம் என்னன்னா ஐ. ஆனால் அங்க பால் வரும்போது அந்த பாக்கு முன்னாடி இரண்டும் சேர்க்கிறோம் இல்லையா, சேர்க்கும் போது அந்த பாவுடைய இணை எழுத்தான இம்மு அந்த இடத்துல வருது, இல்லைன்னா வராது. அதனால ஒரு ரெண்டு சொற்களை இணைக்கும் போது இது இணை எழுத்தா இருப்பதால இணை எழுத்தினுடைய ஒரு ஜோடி அந்த இப்புக்கு இங்க கீழே காமிச்சிருக்குது பாருங்க, ஒரு ஆண் பெண்ணுன்னு காமிச்சிருக்குதுல, இப்பு வந்துதானா முன்னாடி இம்மு வரணும். அப்போ பா வரும்போது முன்னாடி இம்மு வருது. ஐங்கிறது ஐந்தின் சுருக்கம், அந்த ஐந்தின் சுருக்கமும் கூட பால், 5 பால் அப்படிங்கிறதால இதுக்கு சரியான பதில் 5 கூட்டல் பால். மற்றதெல்லாம் என்ன, இதுல ஐம்பால் அப்படின்னு வரக்கூடாது. 50ங்கிறது எண்ணிக்கை வந்து வேற, 5ன்ற எண்ணிக்கை வேற. இந்த இடத்துல 5 பால்கள் தான், 50 பால் இல்லை. அதனால 50என்றதும் தவறு. ஐ அப்படின்னு போட்டாலும் அங்க கூட்டல் வந்து இம்முன்றது காணும், அதனால அந்த இடத்துல இம்மு வேற வரல, அதனால அதுவும் தவறு. ஐ என்றது ஐந்தினுடைய சுருக்கமா இருக்கிறதால அப்படியும் எடுத்துக்க முடியாது, அதனால ஈயும் தவறு. சரியான பதில் ஆ, 5 கூட்டல் பால். அடுத்த பகுதி குருவினா. இந்த குருவினால முதல் கேள்வி, உலகம் எவற்றால் ஆனது? பதில், உலகம் நிலம், நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம் என ஐம்பூதங்களால் ஆனது. இந்த படத்துல இருக்கு பாருங்க, முதல்ல நிலம் இருக்கு, அடுத்து நெருப்பு இருக்கு, அதுக்கப்புறம் நீர் சொட்டு இருக்கு, நீர், அதுக்கப்புறம் காற்று, வானத்தை குறிக்கக்கூடிய மேகம் இருக்கு இல்லையா? இதுதான் வந்து உலகம். உலகம் எவற்றால் ஆனது என்றால் நிலம், நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம் என ஐம்பூதங்களால் ஆனது. அடுத்த கேள்வி என்ன இருக்கு?
செய்யுளில் மரபுகளை ஏன் மாற்றக்கூடாது? செய்யுளில் மரபுகளை ஏன் மாற்றக்கூடாது? இதுதான் கேள்வி. இதுக்கான பதில், செய்யுளில் மரபுகளை மாற்றினால் சொற்களின் பொருள் மாறிவிடும். அதாவது வழி வழியா சொல்லக்கூடிய ஒரு சொல்லினுடைய பொருளை மாறிடும். இப்போ காக்கா அப்படின்னா என்னைக்கோ இருந்த மனிதர்கள் காக்கா அப்படின்னு கூப்பிட்டது இன்னைக்கும் நம்ம காக்கான்னு கூப்பிட்டாதான் அந்த பொருள் மீது உண்டான அர்த்தம் ஒரே பொருளா இருக்கும். இந்த பொருளுக்கு இன்னைக்கு ஒரு அர்த்தம், இன்னொரு 10 வருஷம் கழிச்சு இன்னொரு அர்த்தம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த பொருளினுடைய அர்த்தம் மாறிவிடும். அதனால மரபுகளை நாம் மாற்றக்கூடாது. அதனால செய்யுளில் மரபுகளை ஏன் மாற்றக்கூடாது என்றால் அதனுடைய சொற்களினுடைய பொருள் மாறிவிடும். சிந்தனை வினா. சிந்தனை வினால என்ன கேள்வி? நம் முன்னோர்கள் மரபுகளை பின்பற்றியதன் காரணம் என்னவாக இருக்கும் என நீங்கள் கருதுகிறீர்கள்? இதுக்கு என்ன பதிலு? பதில் பார்க்கலாமா? ஒழுங்கு என்பது ஒன்றை பற்றி கொண்டு தொடர்ந்து செல்வது. ஒழுங்கு குலைந்தால் தொடர்பு அறுபடும். எனவே முன்னோர்களின் தொடர்பை பற்றி கொண்டு சொல்ல மரபுகளை பின்பற்றினார்கள். அதாவது முதல்ல இருந்த மனுஷன் என்ன சொன்னானோ அவன் என்ன புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒரு சொல்லால அதை அடையாளப்படுத்தினானோ அதை அப்படியே தொடர்ந்து நம்ம பழகிக்கிட்டே வரணும். நமக்கு நம்ம பிள்ளைகள் அப்படின்னு நம்ம பின்னாடி வரவங்க எல்லாரும் அதே சொல்ல அந்த பொருளுக்கு கொடுத்து பழக்கிக்கிட்டே வந்தாதான் அது ஒரு ஒழுங்கு. இந்த ஒழுங்குன்றது ஒரு வரிசை. இப்போ இந்த படத்துல காமிச்சிருக்கிற மாதிரி வரிசை. இந்த வரிசை குலைஞ்சு போச்சுன்னா முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியாது. அப்போ தெரியாம போயிடுச்சுன்னா இன்னைக்கு அதனுடைய அர்த்தம் மாறிடும். அதனால மரபுகளை பின்பற்றணும். மரபுகளை பின்பற்றினால் என்ன விளைவு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தெரிஞ்சு வச்சுக்கிட்ட முன்னோர்கள் அந்த மரபுகளை மீறக்கூடாது அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இன்னொரு வாட்டி பதில் படிக்கிறேன். பதில்: ஒழுங்கு என்பது ஒன்றை பற்றி கொண்டு தொடர்ந்து செல்வது. ஒழுங்கு குலைந்தால் தொடர்பு அறுபடும். எனவே முன்னோர்களின் தொடர்பை பற்றி கொண்டு செல்ல மரபுகளை பின்பற்றினார்கள். இது அடுத்த பகுதி, கற்பவை கற்றபின். இதுல முதல் கேள்வி, பறவைகளின் ஒலி மரபுகளை எழுதி வருக. அதாவது பறவைலாம் கத்துது இல்ல, ஒவ்வொரு பறவையும் ஒவ்வொரு மாதிரி கத்துது. அந்த ஒவ்வொரு மாதிரி கத்தக்கூடிய குரலுக்கும் நாம ஒவ்வொரு சொல்லால அடையாளப்படுத்துறோம். அந்த பறவைக்கு அந்த சொல்லு தான் சொல்லணும், வேற சொல்ல சொல்லக்கூடாது. இப்போ காகம் கரையும் தான் சொல்லணும், காகம் கத்தும் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது எடுத்துக்காட்டா நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது போல காகம் கூவும் அப்படின்னு சொல்லக்கூடாது. கூவுறது வேற பறவை.
கத்துவது வேற பறவை, கரைவது தான் காகம். அது போல ஒரு மரபு இருக்கு. அது முதல்ல இருந்த மனிதர்கள் அதுக்கு ஒரு சொல்லால அடையாளப்படுத்தினாங்க, அதுதான் மரபு. அந்த மரபு அன்னைக்கு என்ன அடையாளப்படுத்தினாங்களோ அதையே நாம இன்னைக்கும் சொல்லணும், நமக்கு பின்னாடி வரக்கூடியவங்களும் சொல்லணும். சொன்னாதான் அதனுடைய தொடர்ச்சி சரியா இருக்கும். அந்த மனிதன் சொன்னதும் பிற்காலத்துல வரக்கூடிய மனிதர்கள் சொல்றதும் சரியா இருக்கும். அதனால நாம பறவைகளின் ஒலி, அது ஒவ்வொன்றும் எப்படி கூவுது கத்துது அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு ஓசை, ஒவ்வொரு பறவை எழுப்பக்கூடிய ஓசைக்கும் ஒரு சொல் இருக்கு. அந்த சொல்லை நாம எப்படி சொல்ல போறோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஆந்தை அலறும். அப்போ ஆந்தைக்கு வந்து வேற சொல்லு போடக்கூடாது. ஆந்தைன்னு வந்தாலே ஆந்தை கத்துவதை, ஆந்தை குரல் எழுப்புவதை, ஆந்தையின் ஒலியை எப்படி சொல்லணும்? ஆந்தையின் ஒலியை அலறும்னு சொல்லணும். குயிலின் ஒலியை குயில் கூவும்னு சொல்லணும். மயிலின் ஒலியை மயில் அகவும் அப்படின்னு சொல்லணும். காகத்தின் ஒலியை காகம் கரையும் அப்படின்னு சொல்லணும். கோழியின் ஒலியை கோழி கொக்கரிக்கும் அப்படின்னு சொல்லணும். கிளியின் ஒலியை கிளி பேசும் அப்படின்னு சொல்லணும். சேவலின் ஒலியை சேவல் கூவும் அப்படின்னு சொல்லணும். புறாவின் ஒலியை புறா குணுகும் அப்படின்னு சொல்லணும். கூகையின் ஒலியை கூகை குழறும் அப்படின்னு சொல்லணும். இப்படி ஒவ்வொரு பறவைக்கும் உண்டான ஒலியை அதற்கென்று இதற்கு முன்னர் மனிதர்கள் நம் முன்னோர்கள் வகுத்து வைத்த சொற்களாலேயே நாம் சொல்லி பழக வேண்டும். இதுதான் இந்த பாடத்துல முக்கியமானது. அடுத்தது, ஐம்பூதங்கள் ஒவ்வொன்றுக்கும் வழங்கப்படும் வேறு பெயர்களை எழுதுக. இப்போ ஐம்பூதங்கள் முதல்ல எது பார்த்தோம்? நிலம், நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம். இதுக்கு வேற வேற பேர் இருக்கா? அந்த பேர் பார்க்கலாம். நிலம், பூமி அல்லது மண் எப்படினாலும் சொல்லலாம். நிலத்துக்கு அது வேறு வேறு பெயர்கள். நிலம்னு சொன்னா பூமி, பூமி இல்லைன்னா மண்ணு அப்படி சொன்னா அது நிலத்தை குறிக்கும். அடுத்தது நெருப்பு. நெருப்புக்கு இன்னொரு பேர் என்ன? தீ, அக்னி, இது இன்னொரு பேர். நீருக்கு இன்னொரு பேர் என்ன? தண்ணீர், தண்ணீர் இன்னொரு பேர். காற்றுக்கு வாயு, ஆகாயத்துக்கு வானம். அப்போ ஐம்பூதங்கள்ல ஒவ்வொன்றுக்கும் வழங்கப்படும் வேறு பெயர்கள் என்ன? நிலம், பூமி, மண், நெருப்பு, தீ, அக்னி, நீர், தண்ணீர், காற்று, வாயு, ஆகாயம், வானம். இதுதான் இந்த பாடத்துல கடைசி பகுதி. அடுத்த பாடத்துல சந்திப்போம். நன்றி.